Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் செகண்ட்ஸில் கம்மி ரேஞ்சில் டிப்பர் வேணும் அப்படின்னு சொன்னதுக்காக நம்ம டிப்பர் தேடி வீடியோ போடுறோம். பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேரில் வந்து பேசுனீங்களான்னா டிப்பர் முன்ன பின்ன ரேட்டு படிஞ்சு பண்ணிக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வந்து டிராக்டர்லேயே இருக்குது. ஹைட்ராலிக் தூக்குதான்னு செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பர் லோ பட்ஜெட்டில் வேணுன்றவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். லாரி சேஸு நல்லா ஹெவியான சேஸ் தான். மற்றபடி பட்டையெல்லாம் பாருங்கள், நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஓல்டு டிப்பரு, அதனால் குறுக்காங்களெல்லாம் ஒரு 13 15 ரேஞ்சில் தான் இருக்குது. பாருங்கள், நியூவாக இருந்தால் ஒரு 20 இருக்கும். இது பழைய ஓல்டு டிப்பர்ன்றதுனால குறுக்காங்கல் கம்மியாக தான் இருக்குது. குறுக்காங்கல் கம்மியாக இருந்தாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். Old tipper, Salem type tipper. Tipper வந்து நீங்கள் நேரில் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். பாருங்கள், பிளாட்ஃபார்மெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். பார்ட்டிக்கிட்டே இருந்தது. ஓல்டு தான், காசுக்கு தகுந்த மாதிரி தான் முன்ன பின்ன இருக்கும். டிப்பர் நல்லா இருக்குது. பிளாட்ஃபார்மெல்லாம் எதுவும் ஓட்டையெல்லாம் இல்லை. ஒடுங்கலாக இருந்தாலும் சைடெல்லாம் அரிப்பு இருக்குது. டயர் பாருங்கள், டயரெல்லாம் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. மற்றபடி டிப்பர் வந்து ஓல்டு டைப் தான். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து 85,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா 1000 2000 முன்ன பின்ன அனுசரித்து கூட கிடைக்கும். ஏன்னா இது பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பேசிட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எங்கேருந்து வந்தாலும் வண்டி டிப்பர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான வாடகை நீங்கள் தான் கொடுக்கணும். நீங்கள் வண்டி எடுத்துன்னு வந்தாலும் நாங்கள் கட்டி கொடுத்துட்ருவோம். ஏன்னா எந்த ஊருக்கு நீங்கள் சொன்னாலும் அந்த ஊருக்கு டெலிவரி பண்ணிடுவோம். வாடகை அமௌண்ட்டும் டிப்பர் அமௌண்ட்டும் கட்டிட்டா அந்த ஊருக்கு நாங்கள் டெலிவரியும் பண்ணிடுவோம். மற்றபடி டிப்பரை நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். லாரி சேஸு ஹெவியான சேஸ் தான். பாருங்கள், பிளாட்ஃபார்மெல்லாம் எப்படி இருக்குதுன்னு. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது டிப்பரு, வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்ரு, டிராக்டர் வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு ஏதாவது வண்டி விளம்பரம் பண்ணணும்னாலும் சரி, சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம கட்டவண்டி சேனலை கான்டாக்ட் பண்ணிங்களான்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்துனா நாங்கள் எடுத்துக்கிறோம். மற்றது எதுவும் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டிப்பரோட ரேட்டு 85,000 ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அதுலேயுமே முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்காது. வண்டிக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நிறைய பேர் ஃபைனான்ஸ் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. நேரில் வந்து பாருங்கள். லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் குறைஞ்ச விலையில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.